இதை எப்படி நான் பார்க்கணும்? அப்படி கேட்டா கோபம் வரும். எப்படி பார்க்கணும்? நான் அறிவிக்க வேண்டியதை அறிவிச்சாச்சு, அதோட முடிச்சுக்கணும். அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும்.
தமிழக அரசோட இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க சார்? ஐயா, தமிழக அரசோட இந்த
கேள்வி நான் அறிவிக்க வேண்டியதை அறிவிச்சாச்சு, அதோட முடிச்சுங்க. நீங்க அதுல ஒரு கேள்வி கேட்டு இதை எப்படி நான் பார்க்கணும்? அப்படி கேட்டா கோபம் வரும். இப்படி நான் கேட்டேன்னா வந்து அவர் எப்பவும் அப்படித்தான் ஏன் பேசுவார் அப்படிம்பீங்க. நீங்க நீங்க கேட்ட கேள்வி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா அவர் கோபமா பேசுறாரு. எதுக்கு இது? நல்ல செய்தியை சொல்லியிருக்கேன், சந்தோஷமா போகல.